Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குற செடி மாதிரி, அதாவது காஞ்சி போயிருந்த ஒரு செடியாக இருந்தாலுமே இந்த ஒரு உரத்தை, அதாவது இப்போ நம்ம கொடுக்க போகிற இந்த ஒரு உரத்தை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும், ஒரு மாதத்துலேயே வந்து மறுபடியும் எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வந்துருக்குதுன்னு நீங்கள் இதில் பார்க்குறப்ப தெரியும். அதுவும் இந்த உரம் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவான்னு பார்த்தீங்கன்னா 0 தான். அதுவும் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போகிற ஒரு பொருள். இந்த உரமே நான் வந்து ரெடி பண்ணணுன்றதுனால ரெடி பண்ணல. அந்த ஒரு பொருளை வந்து நான் பார்க்காத விட்டதுனால அது சம்திங் அது வேஸ்ட்டாகக்கூடாதுன்றதுனால அப்படியே உரமாக நம்ம கன்வெர்ட் பண்ணி செடி கொடுத்ததுனால இப்போ இந்த ரிசல்ட்டை நீங்கள் செடியில் பார்க்குறீங்களா? இப்போ கட் பண்ணுற பூ ஃபுல்லாகவே இதுக்கு முன்னாடி நம்ம உரம் கொடுத்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த செடியிலேருந்து கட் பண்ணுற பூ தான். அது நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ கொடுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பூ வந்து க்ரோத் வந்திருக்குன்னு தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு லிக்யூடு மட்டும், அதாவது வேஸ்ட்டாக நம்ம அது கண்டிப்பாக வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி ஊற்றிருப்போம். அதை ஒரு லிக்யூடாக நம்ம ரெடி பண்ணி உரமாக ரெடி பண்ணி கொடுத்ததில் ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இது வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலுமே போதும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம 2 ஃபார்ம்லேயே கொடுக்குறோம். ஒன்று ஸ்ப்ரேவும் பண்ணணும், இல்லை கீழே மண்ணுக்கு ரெண்டுத்தையுமே சேர்த்து ஊற்ற பார்த்து நல்லாவே இந்த மாதிரி வந்து க்ரோத், அதாவது காஞ்சி போன செடியிலுமே நல்ல ஒரு க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். சரி, ஓகே, இந்த உரம் வந்து என்ன உரம், அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற பொருள் பார்த்திங்கன்னா தயிர் தான். தயிர்னால் நம்ம நார்மலாக வீட்டில் ரெடி பண்ணுற தயிர் தான். அதுவும் ரெடி பண்ணி நீங்கள் உடனே கொடுக்கறதில்ல. இந்த உரமே பார்த்திங்கன்னா நான் பார்க்காத விட்டுட்டேன். ஒரு 3 நாள் பக்கம் பார்க்காத விட்டதுனால அது வந்து ரொம்ப புளிச்சு போய் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சாச்சு. நல்லா வந்து அந்த நுண்ணுயிர்லாம் அதிகமானதுக்கப்புறம் லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து அந்த லிக்விட் ஃபார்ம் மட்டும் வடிகட்டி எடுத்துகிட்டு இது 2 உரமாக நம்ம கொடுக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்த மாதிரி தான். ஒன்று வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து அந்த அடி உரமாக கொடுக்கறதுக்குமே இந்த அளவுக்கு லிக்யூடாக எடுத்து இது கூட வந்து ஒரு 4 மடங்கு தண்ணி சேர்த்து கலந்துப்போம். இப்போ நான் இது கொடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 செடிக்கு மட்டும் தனியாக தான் கொடுக்க போகிறேன். அதனால தான் கம்மியான அளவு கலக்கிறேன். இல்லை ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும். இது கூட அடிஷ்னலாக வந்து டீ தூளோ இல்லை காஃபி பவுட்ரோ ரெண்டுத்தில் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நம்ம அந்த புது க்ரோத் வர்றதுக்கு வந்து அந்த வர க்ரோத்துமே நல்லா க்ரீனிஷாக வர்றதுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு 1:4 ரேஷியோவில் இப்போ வந்து இந்த 200 ml இந்த லிக்விட் ஊற்றோம்னா அதில் கூட ஒரு 800 ml வந்து தண்ணி கூட சேர்த்து வந்து டைலூஷன் பண்ணி ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதாவது இது வந்து மண்ணுக்கு ஊற்றி விட போல் ஸ்ப்ரே பண்ணுறதுனால தான் அந்த லிக்விட் வேவை மட்டும் எடுத்திருக்கோம் இல்லை. அந்த கெட்டி தயிரை வந்து அடுத்தது அதை எப்படி உரம் ரெடி பண்ணுறது ரெண்டாவது பார்த்துப்போம். இதை நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுங்க. ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு முன்னாடி அதை சப்போஸ் அந்த காஞ்சி போன ஸ்டெம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அந்த ஓரம் கருகிறது, ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்குதுன்னா அந்த இலையோட ஓரம் தான் வந்து நல்லா கருக ஆரம்பிக்கும். அந்த கருகிற இடத்துல எல்லாமே வந்து நல்லா வந்து படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலுமே ப்ளஸ் வந்து இந்த காஞ்சி போன ஸ்டெம்மு இதெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு அந்த இடத்த நல்லா ஸ்ப்ரே பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக துளி வந்து வர ஆரம்பிக்கும்.
மேக்ஸிமம் வந்து இந்த வெயிலால் தான் இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காயிற நிலமையில போயிடுச்சு. இப்போ இந்த லிக்யூடு கொடுத்து அடுத்த இதோட ரிசல்ட் வீடியோவுமே அப்டேட் பண்ணுறேன். அதிலே தெரிஞ்சிடும் இந்த உரம் வந்து எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்குதுன்ட்டு. இப்போ இந்த செடி இருக்குது இல்லைங்களா, இதுதான் நம்ம வந்து வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தது. இதில் இருக்கிற களை செடியை மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எந்தெந்த ஸ்டெம்லாம் வந்து காஞ்சி இருக்குதோ அந்த பார்த்தாலே தெரியும். இது வந்து ரெண்டே ரெண்டு குச்சி மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாமே சுத்தமாக காஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லா ஸ்டெம்லேயும் ஃபுல்லாக நனைகிற மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். அதுக்கு அடுத்தது நான் வந்து அந்த வடிகட்டிட்டு மீதி வச்சோம் இல்லைங்களா, அந்த உரத்தையும் கொடுக்க ஆரம்பிப்போம். அதை எப்படி கொடுக்குறோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு செடிக்கு சொல்கிறேன் நான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா வந்து தண்ணியோட கூட சேர்ந்து நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு இதை அப்படியே டேரெக்டாக வந்து கீழே ஊற்றி விடலாம். இது வந்து நம்ம முன்னாடி ஸ்ப்ரே பண்ணோம் இல்லையா, அது வந்து புது துளிர் வர்றதுக்கு மட்டும் இல்லை, ரெண்டாவது ப்ளஸ் இந்த பூச்சி தாக்கிறது இதெல்லாம் இருந்தாலுமே இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பார்த்தா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து அந்த பூச்சி வந்து கிட்ட வராது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த லிக்விட் வந்து எல்லா செடிக்கும் ஒத்து போகிறதில்ல, மேக்ஸிமம் ஒரு 3 to 4 செடிக்கு மட்டும்தான் கொடுத்து வந்து இதை வந்து ட்ரையல் பேக்கப் வந்து பார்த்தது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்குன்னு ரெடி பண்ணலை, அந்த கெட்டுப்போன பொருளை வச்சு சரி இதை ஒரு உரமாக ரெடி பண்ணி கொடுத்தா எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்த்து தான் அதை ரெடி பண்ணி கொடுத்தது. ரிசல்ட் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கே வந்துச்சு. இதை பார்த்தீங்களா, இப்போ இந்த செடி தான் கொடுக்குறோம். இதோட வந்து க்ரோத்தை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஒரு 3 செடிக்கு கொடுத்தோம் இல்லைங்களா, ஸ்ப்ரே பண்ணி விட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஒரு வாரம் கணக்கு வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த கட் பண்ணி விட்டது அந்த காஞ்சி போன ஸ்டெம்மெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி விட்டதில் ஒரு 7 நாளில் வந்து நல்லாவே வந்து துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலில். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சின்ன சின்னதாக வந்து அந்த பூ வந்து துளிர் வந்து வைக்க ஆரம்பிக்குது. வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துல நல்லாவே செடியோட க்ரோத்துமே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் அதில் பூக்கிற பூவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா பூக்க ஆரம்பிச்சிது. கிட்டத்தட்ட இதிலே பார்த்திங்கன்னா ஒரு 8 பூ கிட்டே இருந்திருக்கும். உங்களை ஃபஸ்ட்டு அந்த செடி எப்படி இருக்குன்றதையும் காட்டியிருந்தேன் ஃபஸ்ட்டு. ப்ளஸ் இந்த செடி மட்டும் இல்லை, நம்ம ஸ்ப்ரே பண்ணதாகட்டும், நான் சொன்ன மாதிரி ஒரு 3 செடி கொடுத்து அதில் துளிர் எடுத்ததாகட்டும், ப்ளஸ் அந்த துளிர் வர துளிரில் வந்து அந்த பூக்கள் பூக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக வந்திருந்தது. அது தெரியுதுங்களா? ஆனால் கண்டிப்பாக வந்து சப்போஸ் அந்த மாதிரி வந்து உரம் ரெடி பண்ணலை, இல்லை அது வீணாக போகுதுன்னா அதை எப்படி ஆல்ட்ரேஷனாக வந்து நம்ம ரெடி பண்ணி செடி கொடுக்கலான்றது வந்து ஒரு டைம், அதாவது இது சாம்பிள் மாதிரி செஞ்சு ஒரு 2 செடிக்கு 3 செடிக்கு நீங்களே வேறு ஏதாவது ஒரு உரத்தை ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு 2 செடிக்கு 3 செடிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே அதோட ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். ப்ளஸ் இந்த உரத்தோட ரிசல்ட்டுமே நம்ம அப்படி தான் பார்த்தது. அதாவது இது ஆல்ட்ரேஷனாக நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்போம், இந்த ரேஷியோவில் கொடுத்துருப்போமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொடுத்ததில்லை. இந்த டைம் கொடுத்து பார்த்தது அதோட ரிசல்ட்டுமே நல்லாவே வந்திருக்குது. இது ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம மற்ற எல்லா செடிக்குமே கொடுத்தாலுமே ரிசல்ட் நல்லா தான் வந்திருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு லிக்யூடு மட்டும், அதாவது வேஸ்ட்டாக நம்ம அது கண்டிப்பாக வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி ஊற்றிருப்போம். அதை ஒரு லிக்யூடாக நம்ம ரெடி பண்ணி உரமாக ரெடி பண்ணி கொடுத்ததில் ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இது வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலுமே போதும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம 2 ஃபார்ம்லேயே கொடுக்குறோம், ஒன்று ஸ்ப்ரேவும் பண்ணணும், இல்லை கீழே மண்ணுக்கு ரெண்டுத்தையுமே சேர்த்து ஊற்ற பார்த்து நல்லாவே இந்த மாதிரி வந்து க்ரோத், அதாவது காஞ்சி போன செடியிலுமே நல்ல ஒரு க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு சில உரத்தை வந்து தொடர்ந்து நம்ம செடிங்களை கொடுத்துட்டே வர பார்த்து நாம் ஒரு கலரில் வச்சுருக்கிற செடி கூட அது வந்து டபுள் கலராக ஆகட்டும், இல்லை ஒரே செடியில் வந்து ஒரு 2 கலரில் பூக்கள் பூக்குது, ஒரு கலர் வந்து க்ரீன் கலரு, இல்லை அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு அதே செடியில் பார்த்திங்கன்னா வேறு கலரில் பூக்கிறது. இந்த மாதிரி ஒரு சிலது நாம் வாங்கி வச்சது ஆனால் ஒரே கலராக தான் இருக்கும். நீங்கள் இப்போ இந்த செடியை பார்த்தாலே தெரியும், ஒரு கிளையில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும், ஒரு கிளையில் ஒயிட் கலரில் இருக்கும், இன்னொரு கிளையில் வந்து பிங்க் கலரில் இருக்கும். ஒரே செடியில் வந்து 3 கலரான பூ வந்து பூக்க ஆரம்பிக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஒரு செடி வந்து நான் பார்த்தது கூட இல்லை. அதாவது ஒரே செடியில் வந்து ஒரு 3 கலர் பூ பூக்குது. ஆர்டிஃபிஷியலாக நாம் வந்து ரெடி பண்ண வேணாம், அந்த மொட்டாக இருக்க பார்த்து அதில் ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி கலரு செஞ்சு போட்டு வேணால் ரெடி பண்ணுறது வேணால் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே வந்து ஒரு 3 கலரில் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில செடி நம்ம எந்த அளவுக்கு அதை கரெக்டாக பார்த்துருக்கோமோ அதுக்கான க்ரோத் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்கான ஒரு ரிசல்ட்டு தான் நம்ம முன்னாடி பார்த்த அந்த செடி, அதாவது ஒரு 3 கலரில் இருந்துச்சு இல்லைங்களா அந்த செடி. நாம் இதை தனியாக கொடுத்து வாங்கி வைக்கல, ஆட்டோமேட்டிக்காக அதிலே வர்றது தான். அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு பொருள் கெட்டு போகுதுனாலும் அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி கீழே போடாது. அதாவது இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பொருள் ஒரு கெட்டு போகுதுன்னா அதை எப்படி ஆல்ட்ரேஷனாக நம்ம வந்து ரெடி பண்ணி அடுத்த ஒரு யூஸுக்கு, நமக்கு யூஸ் இல்லாத போகுதுன்னா அதை வேறு எப்படி யூஸ் பண்ணலான்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு சும்மா சாம்பிளுக்கு ஒரு 2 செடிக்கு நம்ம யூஸ் பண்ணி பார்த்தாலே அதில் வந்து நம்ம ட்ரை பண்ணுறது தெரிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த உரம்னு இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது ஒரு உரத்தை ரெடி பண்ணி கொடுக்க போகிறீங்கன்னா சாம்பிளுக்கு சப்போஸ் அது புது உரமாக இருக்குது, இதுக்கு முன்னாடி யாரும் கொடுத்தது இல்லைன்னா ஒரு 2 செடிக்கு 3 செடிக்கு கொடுத்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் வருதுன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்த செடிக்கு வந்து அதே வச்சு டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை அது வந்து டோட்டலாக ட்ராப் ஆகுதுன்னா நீங்கள் அதோட விட்டுடலாம். இப்போ தெரியுது இல்லைங்களா, இந்த மாதிரி பூச்சி வர்றதுமே அது வந்து கண்ட்ரோல் ஆகுது. அதாவது இந்த ஒரு மாதத்தில் பார்த்ததில் அந்தளவுக்கு மேக்ஸிமம் எந்த செடியிலுமே அந்தளவுக்கு பூச்சிலாம் எதுவும் வரல, அதுவுமே ஓரளவுக்கு கண்ட்ரோலில் தான் இருந்தது. இந்த ஒரு உரத்தை பார்த்தீங்கன்னா பூச்செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த கீரை செடி, பழச்செடி, இந்த மாதிரி எல்லா செடிக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எந்த செடிக்கு வேணாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க பார்த்து இது இந்த தேமூர் கரைசலுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். அப்படி நம்ம வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் டு எப்படியா இருந்தாலும் ஒரு 15 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி வச்சுக்கணுங்க. இதுக்கு வந்து அதே சேம் தான், நம்ம வந்து அந்த தேங்காய் பால் மட்டும் சேர்க்கலை. நீங்களும் இந்த உரத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு உரத்தை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதோட ரிசல்ட் வந்து இதோட நல்லாவே வருதுன்னா கீழே வந்து அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதையுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்தது அப்டேட் பண்ணுறேன்.